الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்து ஷவ்வால் மாதம் பதினேழாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் இஸ்திகாமத், உறுதியாக இருக்கக்கூடியவர்களுக்கான நற்செய்தி எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நன்மைகள் செய்வதனூடாக வெற்றி அடைந்து கொள்ளுங்கள், பாவங்கள் அழிவு தருவதை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, இறை விசுவாசிகளுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய மிகவும் பெருமதியான நற்செய்தி, நல்ல செய்திகளை பார்ப்போமானால் முழுமையான வார்த்தைகளினூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வார்த்தைகளுக்கு ஒருபோதும் மாற்றம் செய்ய மாட்டான். இந்த வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்றால் அவர்கள் சில நிபந்தனைகளை முழுமைப்படுத்த வேண்டும். அவ்வாறு முழுமைப்படுத்தப்படுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களித்திருக்கக்கூடிய அந்த நல்ல செய்தியை நீங்கள் வேண்டி நில்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஃபுஸ்ஸிலத் முப்பதாவது முப்பத்தி இரண்டாவது வசனங்களிலே இவ்வாறு கூறுகிறான். இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹ், நிச்சயமாக எங்களது ரப் அல்லாஹ் என்று சொல்லி சும்மஸ்தகாமு, அதிலே உறுதியாக நிலைத்திருக்கின்றார்களே அவர்களுக்கு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மரண வேளையிலே அவர்களிடத்திலே வானவர்களான மலக்குமார்கள் வருகை தந்து அல்லா தஹாஃபு, நீங்கள் பயப்பட வேண்டாம், வலா தஹ்சனு, கவலைப்படவும் வேண்டாம், வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள் என்று வானவர்கள் நல்ல செய்திகளை கூறுவார்கள். தொடர்ந்து நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் துன்யா வஃபில் ஆஹிரா, உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு நாம் உதவியாளர்களாக இருக்கிறோம். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், நீங்கள் விரும்பக்கூடிய, உங்களது ஆத்மா விரும்பக்கூடிய ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், எவைகளையெல்லாம் கிடைக்க வேண்டும் என நீங்கள் நாடுகிறீர்களோ தேடுகிறீர்களோ அவைகளும் உங்களுக்கு கிடைக்கும். நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம், அருளாளனான பாவங்களை மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உள்ள ஒரு விருந்து உபசாரமாக இது இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக எங்களது எங்களது ரப் அல்லாஹ் என்று கூறி அதிலே யார் நிலைத்திருக்கிறார்களோ அது பரிபூரணமான வார்த்தையாக இருக்கிறது. அப்போது வானவர்கள் இறங்கி, அதாவது முஃமின்கள் சொல்லுவார்கள், ரப்புன் அல்லாஹ், எங்களது ரப் அல்லாஹ் என்று அவர்கள் சொல்லுகின்ற போது அந்த முஃமின்கள் நாவினால் மொழிகிறார்கள், உள்ளத்தினால் உறுதி கொள்கிறார்கள். எங்களது ரப் அல்லாஹ் என்று வாயினால் மொழிந்து உள்ளத்தால் உறுதி கொள்கின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடராக இன்னும் ஒரு வசனத்திலே கூறுகிறான். அந்த முஃமின்கள் சொல்லுவார்கள், ரப்பனா, எங்களது ரப்பே, இன்னனா சமிஅனா, நிச்சயமாக நாம் கேட்டோம், முனாதியன் யுனாதி லில் ஈமான், ஈமானுக்காக அழைப்பு விடுக்கக்கூடிய ஒரு அழைப்பாளர் அழைப்பாளருடைய செய்தியை கேட்டோம். அன் ஆமினூ பி ரப்பிக்கும், உங்களது ரப்பை கொண்டு இறை விசுவாசம் கொள்ளுங்கள் என்ற செய்தியை கேட்டோம். அப்போது ஃபஆமன்னா, நாம் இறை விசுவாசம் கொண்டோம் என்று அவர்கள் கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த இறை விசுவாசம் என்பது நாவினால் மொழிவதுடன் உள்ளத்தால் உறுதி கொள்வதோடு நல்ல செயல்களால் செயல்பட்டு அதிலே உறுதியாக இருக்க வேண்டும். சும்மஸ்தகாமு, அதாவது நாவினால் மொழிந்து உள்ளத்தால் உறுதி கொண்டு செயல்கள் மூலமாக, நல்ல செயல்கள் மூலமாக அவனது செயல்பாடுகளை அமைத்து அதிலே உறுதியாக இருப்பவர்களுக்குத்தான் அந்த நன்மாராயம் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே இறை விசுவாசம் என்பது நாவினால் மொழியக்கூடிய வார்த்தை, உள்ளத்தினால் உறுதி கொள்ளக்கூடிய நம்பிக்கை, உடல் உறுப்புகளினால் செயல்படுத்தக்கூடிய செயல்கள், இந்த மூன்றும் தான் ஈமானாக இருக்கிறது. நாவினால் மொழிவது, உள்ளத்தால் உறுதி கொள்வது, உடல் உறுப்புகளினால் செயல்படுத்துவது, இந்த மூன்றும் தான் ஈமானாக இறை விசுவாசமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஈமானுக்கு பின்னால் அதிலே இஸ்திகாமத்தாக உறுதியாக இருப்பதென்பது மிகவும் பெருமதியான மகிமை மிக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதிலே உயர்ந்த நிலை என்னவென்றால், கடமையானவைகளை நாம் கடமையானவைகளை முறையாக நிறைவேற்றுவது, வாஜிபானவைகள், முஸ்தஹப்பானவைகள் இவைகளையெல்லாம் நிறைவேற்றுவது, ஹராமாக்கப்பட்டவைகள், தடுக்கப்பட்டவைகள், வெறுக்கத்தக்கவைகளை தவிர்ந்து கொள்வதுடன் அலா ذلك, பரலானவைகளை செய்வதோடு தடுக்கப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்ளுவதோடு அதிலே அந்த நிலையில் உறுதியாக இருப்பது. கமா அமரல்லாஹு பிதாலிக ரசூலஹு, இவ்வாறுதான் நபி அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஃபஸ்தகிம் கமா உமிர்த, அதாவது உனக்கு எவ்வாறு ஏவப்பட்டுள்ளதோ அதே நிலையில் நீ உறுதியாக இருப்பாயாக. வமன் தாப மஅக, உன்னுடன் யாரெல்லாம் பச்சாதாபப்பட்டு பாவ மன்னிப்பு தௌபா செய்கிறார்களோ அவர்களும் உறுதியாக இருக்கட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு தொடராக கூறுகிறான். வலா தத்கவ், வரம்பு மீறிவிட வேண்டாம். இன்னஹு பிமா தஅமலூன பஸீர், நீங்கள் செய்யக்கூடிய உங்களது செயல்களை அல்லாஹ் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த முஃமின்கள் இறை விசுவாசிகள் இஸ்திகாமத்தாக உறுதியாக இருக்கக்கூடிய அந்த நிலை என்பது பலதரப்பட்ட நிலையாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே மூன்று நிலைகளை அல்லாஹ் கூறுகிறான். ஃபமின்ஹும் ஸாலிமுன் லினஃப்ஸிஹி, அவர்களில் சிலர் தங்களுக்கு தாங்களே, அதாவது முஃமின்கள் அவர் இஸ்திகாமத் உறுதியாக இருப்பதிலே மூன்று நிலையுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதிலே முதலாவது வகையினர் பாவங்கள் செய்து தங்களுக்கு தாங்களே அநியாயம் அளித்துக் கொண்டவர்கள். இரண்டாவது நிலையில் உள்ளவர்கள் அவர்கள் நன்மைகளை செய்வார்கள், பாவமானவைகளை தவிர்ந்து கொள்வார்கள். மூன்றாவது நிலையில் உள்ளவர்கள் அவர்கள் நன்மையிலே முந்தி அடித்துக் கொள்வார்கள், நன்மையிலே போட்டி போட்டுக் கொள்வார்கள், பரலானவைகளையும் செய்வார்கள், சுன்னத்தான உபரியான வணக்கங்களையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது மிகவும் சிறப்பான வெற்றி என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அப்பேற்பட்ட மனிதர்களுக்கு ஜன்னாத்து அத்னின், அதாவது நிரந்தர சுவர்க்கத்திலே அவர்கள் எதுஹுலூனஹா, அந்த நிரந்தர சுவர்க்க நிரந்தர சுவர்க்கத்திலே நுழைவார்கள். அவர்களுக்கு அங்கே கடகங்களிலான ஆபரணங்கள் அணிவிக்கப்படும், தங்கத்தினாலான முத்துக்களிலான ஆபரணங்கள் அணிவிக்கப்படும். வலிபாசுஹும் ஃபீஹா ஹரீர், அந்த சுவர்க்கத்திலே அவர்களது ஆடை பட்டாடையாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இப்பேற்பட்ட மக்களுக்கு மலக்குமார்கள் என்ன சொல்வார்கள்? நீங்கள் பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். எப்போதென்றால் உலகத்தை விட்டு பிரிந்து அதாவது மறுமைக்காக நுழைகின்ற வேளையிலே அவர்கள் கூறுவார்கள், அந்த மலக்குமார்கள் முஃமின்களை பார்த்து கூறுவார்கள், நீங்கள் உலகத்திலே உறுதியான இஸ்திகாமத்தாக இருந்ததன் காரணமாக லா பயப்பட வேண்டாம். பயம் என்பது எதிர்காலத்தை பற்றி நினைக்கக்கூடிய பயமாக இருக்கிறது. நாளை எனக்கு என்ன வரப்போகுமோ, என்ன ஆபத்துக்கள் வரப்போகுமோ என்று பயப்படுவது. எனவே எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமும் வேண்டாம். நீங்கள் உலகத்தை விட்டு பிரிகின்ற போது எனது மனைவி, மக்கள், குழந்தைகள் எவ்வாறு அமையப் போகிறார்களோ, எவ்வாறு நடந்து கொள்வார்களோ, அவர்களுக்கு என்ன நடக்கப் போகின்றதோ என்றெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். உலகத்தை விட்டு நீங்கள் பிரிகின்ற போது நல்லவர்களை அல்லாஹ் பொறுப்பேற்பான் என்று மலக்குமார்கள் அந்த முஃமின்களுக்கு கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, தொடராக கூறுவார்கள், வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கவலை என்பது எம்மை கடந்து சென்ற ஒன்றுக்காக நாம் கவலைப்படுவது. எனவே ஏதோ ஒரு துன்பங்கள், துயரங்கள் அல்லது ஏதாவது மனம் விரும்பாதவைகள் நடந்ததை பார்த்து நினைப்பது. எனவே அந்த கவலையும் வேண்டாம். இதற்கு பின்னால் எந்த கவலையும் கிடைக்க மாட்டாது. நீங்கள் உறுதியாக இருந்ததன் காரணமாக உங்களுக்கு நல்ல செய்திகள், அதாவது பாதுகாப்பான சூழல் கிடைக்கும். எனவே இதற்கு பின்னால் எந்த கவலையும் கிடையாது என்று அவர்களுக்கு நன்மாராயம் கூறுவார்கள். உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் வாக்குகளுக்கு ஒருபோதும் மாறு செய்ய மாட்டான். அன்பார்ந்தவர்களே, அந்த முஃமின்களுக்கு கிடைக்கக்கூடிய சுவர்க்கத்தை பற்றி பார்க்கின்ற போது ஃபீஹா மா லா ஐனுன் ரஅத், எந்த கண்களினாலும் பார்த்து பார்த்திட முடியாத, எந்த காதுகளினாலும் அதனுடைய இன்பங்களை பற்றி கேட்டிட முடியாத, எந்த மனித உள்ளத்தினாலும் இவ்வாறுதான் இருக்கும் என்று சிந்தித்து கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அந்த சுவர்க்கம் மிகவும் பெருமதியானதாக, மேன்மை மிக்கதாக இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த திருக்குர்ஆன் வசனத்திலே நாம் இன்னும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நஹ்னு அவுலியாஉக்கும், உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யக்கூடியவர்கள் என்று அந்த வானவர்கள் கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, மலக்குமார்கள் என்பவர்கள் உலகத்திலே அந்த அடியார்களுக்கு உதவியாளர்களாக, ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இது யூஹி ரப்புக இலல் மலாயிகதி அன்னி மஅக்கும் ஃபஸப்பித்துல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களை உறுதிப்படுத்துக்கள் என்று வானவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே அந்த மலக்குமார்கள் முஃமின்களை அமைதிப்படுத்துவார்கள், நிம்மதிப்படுத்துவார்கள், அல்லாஹுடைய வாக்கை உண்மைப்படுத்துவார்கள். அது மாத்திரமல்ல, ஷைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டும் அவர்களை பாதுகாக்க செய்வார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக ஷைத்தானு ஷைத்தானிடத்திலிருந்து ஒவ்வொரு ஆதமுடைய மனிதனுக்கும் ஒரு தூண்டுதல்கள், ஒரு தொடுதல் இருக்கிறது. அவர்கள் ஷைத்தானுடைய தொடுதல் எவ்வாறு இருக்கும் என்றால், கெட்டவைகளை ஏவுவார்கள், உண்மைகளை பொய்ப்பிப்பார்கள். அதே நேரத்திலே வானவர்களுடைய தொடுதல்கள் எவ்வாறு இருக்கும் என்றால், நன்மையை ஏவுவார்கள், உண்மையானவைகள் உண்மைப்படுத்துவார்கள். எனவே ஷைத்தான் கெட்டவைகளை கொண்டு வருவதோடு உண்மையை பொய்ப்பிப்பான். வானவர்களோ நல்லவற்றை கொண்டு கொண்டு வருவதோடு உண்மைகளை உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நாம் நபியுடைய ஹதீஸ்களை மேற்கோள் காட்டி இமாம் அவர்கள் கூறியதை நாம் விளங்கலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே மலக்குமார்கள் வானவர்கள் என்பவர்கள் உலகத்திலே ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பதற்காக மொமீன்களுக்கு உதவியாளர்களாக இருப்பார்கள். அந்த வானவர்கள் அந்த மொமீன்களுக்கு முன்னாலும் பின்னாலும் அல்லாஹுடைய கட்டளைப்படி அந்த மொமீன்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார்கள். தொடர்ந்து வரக்கூடிய வானவர்கள் மாறி மாறி முன்னும் பின்னும் அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை விட்டும் பாதுகாப்பார்கள். உண்மையிலே இந்த வானவர்கள் என்பவர்கள் உலகத்திலே அவர்கள் முஃமின்களுடன் தோழமை கொள்வார்கள், எல்லா நன்மைகளையும் அவர்களுக்கு கொண்டு வருவார்கள். மறுமையிலும் அந்த முஃமின்களுக்கு உதவியாளர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, வானவர்கள் இந்த முஃமின்கள் சுவர்க்கத்திலே நுழைகின்ற போது ஒவ்வொரு வாயலிலும் ஒவ்வொரு அந்த வாசல்களிலும் வானவர்கள் இருப்பார்கள். சொல்வார்கள், சலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். பிமா சபர்த்தும், உலகத்திலே நீங்கள் பொறுமை கொண்டதற்காக, நன்மை செய்வதிலே பொறுமை கொண்டது, பாவத்தை தவிர்ந்து கொண்டதிலே பொறுமை கொண்டது, எனவே அந்த பொறுமையின் காரணமாக உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். உங்களுடைய கடைசி வீடு நல்லதாக ஆகிவிட்டது என்று அந்த வானவர்கள் அந்த சுவர்க்கவாதிகளை பார்த்து கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று முஃமின்களுக்கு அல்லாஹுடைய கட்டளை பிரகாரம் வானவர்கள் நல்ல செய்திகளை கூறிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய நற்செய்திகள் எல்லாம் ஒன்றை விட ஒன்று மேன்மை மிக்கதாக இருக்கும். ஒன்றை கூறுவார்கள், அது நல்ல செய்தியாக இருக்கும். இன்னும் ஒரு செய்தி வரும்போது அதனை விட மிகவும் மேன்மையானதாக இருக்கும். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், உங்களது உள்ளம் உங்களது ஆத்மா விரும்பக்கூடிய அனைத்தும் அங்கே உங்களுக்கு கிடைக்கும். அதே போன்று நீங்கள் எவைகளை எல்லாம் எதிர்பார்க்கின்றீர்களோ அவைகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்று வானவர்கள் அந்த சுவர்க்கவாதிகளை பார்த்து கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, லக்கும் ஃபில் ஜன்னா, உங்களுக்கு சுவர்க்கத்திலே நீங்கள் எவைகளை எல்லாம் ஆதரவு வைக்கிறீர்களோ, எவைகள் கிடைக்க வேண்டுமெல்லாம் எதிர்பார்க்கிறீர்களோ அவைகள் அனைத்தும் கிடைக்கும். அதே போன்று எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விடயங்களையும் நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். இவைகளெல்லாம் எதன் மூலமாக வென்றால் பாவங்களை மன்னிக்கக்கூடிய, முஃமின்களுக்கு தனித்துவமாக அருள் புரியக்கூடிய அல்லாஹுடைய விருந்தோம்பலினாகும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த நுசுல் என்பது அரபு மொழி வழக்கிலே விருந்தாளிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய, ஏற்பாடு செய்யப்படக்கூடிய அந்த விருந்தோம்பலை பற்றி கூறுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் அஹ்காஃப் என்ற வசனத்திலே முஃமின்களை பற்றி கூறுகின்ற போது நிச்சயமாக எமது ரப் அல்லாஹ் என்று சொல்லி அதிலே நிலைத்திருந்தால் அவர்களுக்கு சொல்லப்படும் எந்த பயமும் வேண்டாம், எந்த கவலையும் வேண்டாம், அவர்கள்தான் சுவர்க்கவாதிகள். ஹாலிதீன ஃபீஹா, சுவர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள். ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன், அவர்கள் உலகத்திலே நற்செயல்கள் செய்ததன் காரணமாக அதற்கு கூலியாக பிரதி உபகாரமாக சுவர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான உபதேசம்தான், குல், சொல்லுங்கள், ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை நாம் இறை விசுவாசம் கொண்டோம், சும்மஸ்தகிம், அந்த ஈமானில் இறை விசுவாசத்தில் உறுதியாக இருக்க தேடுங்கள், உறுதியாக இருங்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த திருக்குர்ஆன் வசனத்தினூடாக ஒவ்வொரு முஸ்லீமும் அவன் அதனை பற்றி சிந்தித்து இவைகளிலே என்னென்ன அழகானவைகளை அல்லாஹ் மிகவும் எனக்கு சிறப்பாக தந்திருக்கிறானே என்பதை சிந்திக்க வேண்டும். எனவே அவ்வாறு சிந்திக்கின்ற போது அவன் நல்லமல்களை செய்வான், சாலிஹான நல்ல அமல்களை செய்வான். அதனூடாக அல்லாஹ்விடத்திலே நல்ல கூலிகளை ஆதரவு வைப்பான். ஏற்படக்கூடிய தவறுகளுக்கு அல்லாஹ் தண்டித்து விடக்கூடாது என்று பயப்படுவான். இதனூடாக அவனுக்கு அல்லாஹுடைய அருள் கிடைக்கும், அல்லாஹுடைய வேதனை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும், மறுமையின் இழிவு நிலைகளை விட்டு அவன் பாதுகாப்பு பெறுவான். அன்பார்ந்தவர்களே, முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே இந்த இஸ்திகாமத் உறுதியாக இருக்கக்கூடிய நிலையை பொறுத்தவரையிலே பல நிலைகள் இருக்கிறது. அதிலே மிகவும் உயர்ந்த நிலை, மிகவும் அழகான நிலை என்னவென்றால், அவர்கள் ஒரு நன்மையை செய்தால் அதனை தொடர்ந்து நன்மைகள் செய்து கொண்டே இருப்பார்கள். இரண்டாவதாக ஹராமானவைகள் தடுக்கப்பட்டவைகளை விட்டு விடுவார்கள். நன்மை என்று வந்துவிட்டால் ஃபஉலாஇக ஸாபிகூன், அவைகளிலே முந்திக் கொள்வார்கள், முண்டி அடித்துக் கொள்வார்கள். வஸ்ஸாபிகூன ஸாபிகூன் உலாஇகல் முகர்ரபூன் ஃபீ ஜன்னாத்தின் நஈம், நன்மையிலே போட்டி போட்டு போட்டி போடக்கூடியவர்கள் அந்த சுகண்டிகள் மிக்க சுவர்க்கத்திலே இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இரண்டாவது நிலையில் உள்ளவர்கள் அவர்கள் நன்மை செய்வார்கள், அதே நேரத்தில் சில பாவங்களையும் செய்வார்கள். பிறகு அந்த பாவங்களை அழிப்பதற்காக சில நன்மைகளையும் செய்வார்கள். எனவே இவர்கள் நன்மையும் செய்வார்கள், பாவமும் செய்வார்கள். அந்த பாவத்தை அழிக்கக்கூடிய தொடராக இன்னும் ஒரு நன்மையை செய்வார்கள். இது இரண்டாவது நிலையிலே இருக்கக்கூடியவர்கள். இந்த இரண்டாவது நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் அதாவது நல்லமல்களையும் செய்து இன்னும் சில பாவங்களையும் செய்து அவர் மரணிக்கக்கூடிய நிலையிலே எந்த நிலையில் இருக்கிறாரோ, சில வேளை நன்மையும் தீமையும் சமமாக இருக்கும் என்றால் வஹுவ தஹ்த மஷீஅத்தில்லாஹி வ ரஹ்மத்திஹி, அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே அவனுடைய அருளிலே விடப்படுவான். அல்லாஹ் நாடினால் அவர்களை மன்னித்து அவர்களை சுவர்க்கத்தில் நுழைய வைத்து விடுவான். அல்லாஹ் நாடினால் அவர்களை தண்டித்து பின்னால் அவர்களை சுவர்க்கத்திலே நுழைய வைப்பான். எனவே அல்லாஹின் பக்கம் மீளுங்க மீளுங்கள், அவனிடத்திலே தௌபா செய்யுங்கள். உங்களுக்கு வேதனைகள் வருவதற்கு முன்னால், உங்களுக்கு தண்டனைகள் வருவதற்கு முன்னால் தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே சரணடையுங்கள் என்று அல் குர்ஆன் கூறிவிட்டு கூறுகிறது. சும்மலா துன்சரூன், அந்த அதாபு வந்து விட்டதென்றால் நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள், உதவிக்கு யாருமே இருக்க மாட்டார்கள் என்ற செய்தியை அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அந்த நிலை வருவதற்கு முன்னால் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்விடத்திலே சரணடைய வேண்டும் என்பதை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் விரும்பக்கூடிய நல் செயல் நல்ல செயல்களை செய்வதனூடாக அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தடுத்தவைகள் ஹராமானவைகளை தவிர்ந்து கொள்கின்ற விடயத்திலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய பொருத்தத்தை, அல்லாஹுடைய சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய நல்ல செயல்களை செய்து வெற்றி பெறுங்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, மன் ஜாஅ பில் ஹஸனதி, யார் ஒருவர் ஒரு நல்ல விடயத்தை செய்கிறாரோ, நல்ல செயலை கொண்டு வருகிறார்களோ, ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, அதனை போன்று பத்து மடங்கு நன்மைகள் கிடைக்கும். வமன் ஜாஅ பிஸ்ஸய்யிஅதி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா, பாவம் ஒரு மனிதன் செய்து விட்டால் அதனை போன்ற ஒரே ஒரு பாவம்தான் கூலியாக கொடுக்கப்படும். வஹும் லா யுத்லமூன், அவர்கள் அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள். ஒரு நன்மைக்கு பத்து நன்மைகளும் ஒரு பாவத்துக்கு ஒரு பாவத்தையும் தான் அல்லாஹ் கொடுப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு எதனை உணர்த்துகின்றது என்றால், எதனை நமக்கு படித்து தருகின்றது என்றால், யார் ஒரு மனிதன் நல்ல அமல்கள் செய்து தடுக்கப்பட்டவை, அதாவது நல்ல அமல்கள் செய்து தடுக்கப்பட்டவைகளை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவருக்கு ஒரு நன்மைக்கு ஒன் பத்து நன்மைகள் அதே போன்று பன்மடங்காக அல்லாஹ் கொடுப்பான். எனவே அன்பார்ந்தவர்களே, நல்லவைகளை செய்யுங்கள், சாலிஹான நல்வணக்கங்களில் ஈடுபடுங்கள், ஹராமானவைகளை தவிர்ந்து கொள்ளுங்கள், தடுக்கப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த வசியத்தை வாழ்விலே பின்பற்றி நடங்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீ எந்த நிலையில் இருந்தாலும், எந்த நிலையில் இருக்கிறாயோ அந்த நிலையிலே அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்வாயாக. வஅத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா, ஏதாவது பாவங்கள் நிகழ்ந்து விட்டால், தவறுகள் செய்து விட்டால் அவற்றை அழிக்கக்கூடிய ஒரு நல்லவற்றை செய்து விடுவாயாக. வஹாலிகின் பிஹுலுகின் ஹசன், மனிதர்களுடன் அழகிய குணங்களுடன் நடந்து கொள்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத்து செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். ஏதாவது தவறுகள் பாவங்கள் நிகழ்ந்து விட்டால் அதனை அழிக்கக்கூடிய ஒரு நன்மைகளை செய்து அந்த பாவங்களை அழித்துக் கொள்ள வேண்டும். மக்களுடன் அழகான குணத்துடன் நட்பண்புகளுடன் இருக்க வேண்டும் என்பது நபி அவர்களுடைய வசியத்தாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்து அதிலே இஸ்திகாமத்தாக உறுதியாக இருந்து அந்த இஸ்திகாமத்தாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் என்னென்ன நன்மைகளையும் பிரதிபலன்களையும் அந்த நிரந்தர சுவர்க்கத்தையும் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றானோ அந்த சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.